திருவாசகம் திருச்சிற்றம்பலம் திருச்சதகம் ஆனந்தப் பரவசம். விச்சுக்கேடு பொய்க்காகாதென்றெங்கெனை வைத்தாய் இச்சை காணார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூரெம் பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீறே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியானென்று ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அடியேனல்லேன் கொல்லோதான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாள் சேர்ந்தார். செடி சேருடலம் இது நிகமாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னைக் கண்ணாரக் காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனோ பானே பேசி என் தனைப்படுத்ததென்ன பரஞ்சோதி. ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினே ஏனானில்லா நாயினேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறையிரு அறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும் கோணே சிறியே கொடுமை பறைந்தேன் சிவமா நகர்குருக போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னைச் சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார் சிரவே செய்து வழிவந்து சிவனே நின்தாள் சேர்ந்தாரே. தாராயுடையாய் அடியேற்குன் தாளிணை அன்பு பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிளைக்க குருட்டாமிளைத்திங்கு உன் தாளிணை அன்புக்கு ஆராடியேன் அயலே மயல் கொண்டழுகேனே. அழகே நின் பால் அன்பா மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே. பழுதே பிறந்தேன் என் கொண்டுன்னை பணிகேனே. பணிவார் பிணி தேர்ந்தருளிப் பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்து அதுவும் அரிது என்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையைப் பொடியாக்கி தனியார் பாதம் வந்தொல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. யானே பொய்யென் நெஞ்சும் பொய்யென் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னைப் பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்தொருமாறே. மானே அருளாய் அடியேன் உனை வந்தொருமாறே. திருச்சிற்றம்பலம்.